திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, சிவமாமாம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் கருவூர் தேவர்.
ஒன்பதாம் திருமுறை கருவூர்த்தேவர் அருளிய திரைலோக்கிய திரைலோக்கிய சுந்தரம் தலத்தில் தலத்தில்
ஒன்பதாம் திருமுறையில் கருவூர் தேவர் அருளிய திரைலோக்கிய சுந்தரம், பண் காந்தாரம்,
திருவிசைப்பா.
திருவிசைப்பா. எவ்வளோ அருமையான பாடலை நம்ம போன முறையே ஐந்து பாடல்கள் பாடிட்டோம்.
பதினோரு, மொத்தம் பதினோரு பாடல்கள்.
இது இரண்டாவது பாகமாக மூன்று பாடல் பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது. இதில் பன்னிரு திருமுறையும் போடுறோம், அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறும் சொல்கிறோம். நிறைய அம்பாளுடைய பக்தி பாடல்கள்லாம் பாடுறதுலையும் போட்டு வச்சுருக்கேன். அதையெல்லாம் போய் பாருங்கள், பார்த்து நல்லா அதில் கொடுங்க. இந்த திருப்புகழ் தேவாரமெல்லாம் படிக்கிறதுனால அந்த நேரம் நாம் சிவபெருமானுடைய திருவருளை பெறுவோம். சும்மா வெட்டி கதை பேசிக்கிட்டு வீணாக பொழுது போக்குறத விட இந்த மாதிரியெல்லாம் திருவருளை பெறத்துக்கான வழியை பண்ணுங்க. எங்களுக்கு புக்கு இல்லை, பாட தெரியல, இந்த மாதிரி சுலபமான முறையில் கொண்டு வந்து போடுறோம். இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு இறைவனுடைய பேரருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எங்களுக்கு நால்வரையே தெரியாது, எங்களுக்கு கரூர்லாம் கரூர் தேவரெலாம் எப்படி தெரியும் அப்படின்றீங்களா?
தெரியும்.
நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலை
ராஜராஜ சோழருடைய குருதேவர்.
எப்படியெல்லாம் கட்டணும் அப்படின்றத ஞான திருஷ்டி மூலம் குருவாக இருந்து ராஜராஜ சோழனை வழி நடத்தினவர் நம்ம கரூர் தேவர் தான். அந்த தஞ்சாவூர் பெரிய பிரகாரத்தை சுற்றி வரும்போது இடதுகை பக்கத்தில் அவருடைய
இது சமாதி சமாதி.
உருவச்சிலை இருக்குது. வழிபாடு பண்ணுங்க. யாரெல்லாம் வ யாரெல்லாம் இந்த மாதிரி கற்பனை வளம், நல்ல வீடு கட்டணும், நல்ல இன்ஜினியர் ஆகணும், நல்ல வ வடிவமைப்பெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் கரூர் தேவரை வணங்கி வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஞானம் பெருகும். எப்படிலாம் நம்ம ஐடியா பண்ணி கட்டலான்றத கரூர் தேவர் நம்மளுக்கு சொல்லுவார். இறை பக்தி முழுமையாக இருக்கணும். சும்மா நாம் சொன்னோன்னதுக்காகலாம் போய் கும்பிடக்கூடாது. அப்படி ஒரு முழுமையாக வளம் அவரை நினச்சி வணங்கினோம்னா அருள் பாலிப்பார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நான் அந்த கோயிலுக்கு போன போது பாருங்க, முதல் முறை போனேன். அப்போ வந்து கோவில் வந்து
ஒரு கும்பாபிஷேகம் வேலை
கும்பாபிஷேக வேலை நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால் நான் பிரகதீஸ்வரர் பார்க்க முடியல.
கோயில் மூலஸ்தானம்
உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டோம். ரெண்டாவது முறை போனேன். அன்னைக்கு பார்த்து பிரதோஷம். பிரதோஷம்னா எப்பா அந்த பெரிய கோவில், அந்த பெரிய கோயிலுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ ஜனம். ஒரு எட்டு வரிசை எட்டு வரிசை ஒன்றா கூடுன லைன் அவ்வளோ. அந்த வாசப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் போகிறாங்க. என்னால் போக முடியாது, பார்க்க முடியாது, நான் எப்படி போக போகிறேன்? இந்த லைன் வந்து எவ்வளோ தூரத்தில் நிற்குது. நாங்கள் என்ன பண்ணோம், கோயிலுக்குள்ளே வந்துட்டு நான் நான் சாமி பார்க்கலாம் போகலம்மா, இப்படி இந்த ஓரத்தில் நின்று பார்த்தாலே அவர் நல்லா தெரிகிறாரு, நான் இந்த ஓரத்தில் நின்று பார்க்குறேன் அப்படின்னு.
உள்ள இன்னும் வெளியே மேலே நின்று
விடவே இல்லை என்ன அவங்க. நீங்கள் வாங்கம்மா நீங்கள் வாங்கம்மான்னு என்னையும் என் எங்கள் வீட்டுக்காரையும் தள்ளிக்கின்னு உள்ளே போயிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், அம்மா இவ்வளோ ஜனத்தில் தப்பி தவறி விழுந்தேன்னா என்னால் எழுந்திருக்க கூட முடியாது, எனக்கு வேணாம், அவ்வளோ ஒரு பேராசெல்லாம் இல்லை. அவருன்னா நல்லா இவ்வளோ உயரமாக தெரிகிறாரு, நான் இங்கேருந்தே பார்த்துக்கிறேம்மான்னு.
நல்லா தெரியுது உயரம்.
விடலை, வாங்க வாங்கன்னாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், எனக்கு வழி விட்டுருங்க, நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்துட்ட பிறகு சுற்று வழியில் வந்தால் சின்ன வழியில் போனோம்.
சின்ன வழி, அர்ச்சகர்லாம் போகிற வழி, அர்ச்சகர்லாம் ஸ்பெஷல் ஸ்பெஷல் வழி.
அங்கே அது வந்து அர்ச்சகர்லாம் போகிற வழி இல்லை, விஐபி தரிசனம் போல். எனக்கு தெரியாது, இதோ ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் கூட வந்தவங்க போகிறாங்கன்னு சொல்லி நாங்கள் போனால் எங்களை விடவே இல்லை. அப்புறம் மூலஸ்தானத்தில் இருந்து ஐயர் அங்கேருந்து குரல் கொடுத்தாரு, அவங்கள விடுப்பா அப்படின்னாரு. பாருங்க, கரூர் தேவரே, கரூரா கரூரா கரூரான்னு நான் கூப்பிட்டுக்கிட்டே போனேன். அங்கே அவர் இருந்து எதிரொலிச்சார் பாருங்க. பிரகதீஸ்வரரை வணங்குறதுக்கு நான் எப்படி போய் பார்ப்பேன் எங்கள் அப்பனை அப்படின்னு. இந்த குருவருள் எனக்கு துணை செஞ்சுது.
கிட்ட போய்
ஏங்க விடுங்க அவங்கள அப்படின்னு சொல்லி, இல்லைங்க அவங்க வரக்கூடாது அப்படின்னு அவரை மறுபடியும் மடக்கிறார்.
மூலஸ்தானம் வந்து ஐயரு வச்சது
விடுங்க அவரை, அவங்கள விடுங்க அப்படின்னு எங்களை கூப்பிட்டு நிற்க வச்சு எங்களை போனே சொல்ல.
போட்டு
ஆனால் நான் நிற்கல. ஏன்னா நம்மளை மாதிரி ஆயிரம் பேர் நிற்கிறாங்க, அவரை கண்ணார காண்றதுக்கு இந்த ஒரு செகண்ட் போகிறோம் அப்படின்னுட்டு பார்த்து சேவிச்சுட்டு நாங்கள் வந்தோம். அந்த மாதிரி குருவினுடைய அருள் இருந்தால் நமக்கு பரிபூர்ணமான எல்லா வேலைகளும் நடக்கும். எந்த வேலை எடுக்க போனாலும் தடைகள்லாம் விளக்கக்கூடியவர். ஆகையினால அவருடைய திருவருளை பெற வேண்டுங்க. திருச்சிற்றம்பலம் ஆறாவது பாடல்லேருந்து பாடுவோம்.
திருச்சிற்றம்பலம்.
முழுவதும் நீ ஆயினும் இம்மொய் குழலால் மெய் முழுதும் பழுதெனவே நினைந்து ஓராள் பயில்வதும் நின் ஒரு நாமம் அழுவதும் நின் திறம் நினைந்தே அதுவன்றோ பெரும் பேறு செழுமதில் சூழ்பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
திரளோ
பார்த்தீங்களா, முழுவதும் நீ ஆயினும் இம்மொய்குழலால் மெய் முழுதும் பழுதெனவே நினைந்து ஓராள் பயில்வதும் நின் ஒரு நாமமே. இந்த உலகம் பூரா நீயா இருந்தாலும் உனக்கு ஒரு பேர் இருக்குதுப்பா, ஓம் நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறத இந்த திரைலோக்கிய சுந்தரனே அப்படின்னு அழகாக பாடுறாரு. அழுவதும் நின் திறம் நின நினைந்தே, அந்த நான் அழுதா கூட அது உன்னை நினச்சி தான் இருக்கணும், வேற எதுக்கும் நான் அழக்கூடாது. ஐயோ சோறு இல்லையே தண்ணி இல்லையேன்னு நான் व्यசனப்பட்டு அழுவுறதுக்கு இல்லை. அழுவதும் நின் திறம் நினைந்தே அது வன்றோ பெரும் பேறு செழுமதில் சூழ்பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
திரைலோக்கிய சுந்தர
தன் சோதி எழுமேனி தபனிய பூஞ்சாய் காட்டாய் உன் சோதி எழில் காண்பான் ஓலிடவும் உருக்காட்டாய் துஞ்சா கண் இவளுடைய துயர் தீருமாறு உரையாய் செஞ்சாலி வயற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
ஓரிடம் ஒரு திரைலோக்கிய சுந்தர
குறையதான் தூக்கி சொல்றாரு பொழுது. தன் சோதி எழுமேனி தபனிய பூஞ்சாய் காட்டாய் உன் சோதி எழில் காண்பான் ஓலிடவும் உருக்காட்டாய் துஞ்சா கண்.
இவளுடைய
சிவபெருமானுடைய கண் துஞ்சா கண், அவர் எங்கிருந்து துயில்றது கிடையாது. துஞ்சா கண் இவளுடைய துயர் தீருமாறு உரையாய். என் அப்பனே பாடுறவங்கெல்லாம் இவளுடைய இவளுடைய யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்களுடைய துயர் தீரணும்.
துயர் தீருமாய் உங்களுடைய துயர் தீர
இவளுடைய துயர் தீருமாறு உரையாய். என் அப்பனே இனிமே உனக்கு தொல்லை இல்லைம்மா, உன்னுடைய இடர்லாம் நீங்கிடுச்சுமா, உன்னுடைய இடர்லாம் நீங்கிடுச்சுமான்னு அருள்பாலிங்க.
செஞ்சாலி
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
இவளுடைய துயர் தீருமாறு உரையாய் செஞ்சாலி வயற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
கோடை திரலோகிய சுந்தரனே
இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறீங்களோ அவங்களுடைய துயரெல்லாம் தீரணும்னு சிவபெருமான் கிட்ட சொல்லுங்க.
சொல்லுங்க. திரலோகிய சுந்தரனே.
அரும் பேதைக்கு அருள் புரியாது ஒழிந்தாய் நின் அவிர்சடை மேல் நிரம்பாத பிறை தூவும் நெருப்பொடு நின் கையில் யாழ் நரம்பாலும் உயிர் ஈர்ந்தாய் உயிர் ஈர்ந்தாய் நளிர் புரிசை குளிர் வனம்பா திறம்போது சொறி கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
உன் கையில் யாழ் நரம்பாலும் உயிர் திறம்போது சொறி கோடை திரலோகிய சுந்தரனே.
அரும்பேதைக்கு அருள் புரியாது ஒழிந்தாய் நின் அவிர்சடை மேல். எப்பா சிவபெருமானே, நீ எனக்கு அருள் புரியலனா நான் என்ன பண்ணுறது? இந்த அவிர்சடை மேல் நிரம்பாத முழுசா ஆவாத குறையா வச்சுங்கிற பெரிய வச்சுங்கிறியே, நெருப்போடு நின் கையில் யாழ் நரம்பாலும் உயிர் ஈர்ந்தாய் நளிர் புரை புரிசை குளிர் வனம்பா திறம்போது சொறி கோடை திரைலோக்கிய சுந்தரனே அப்படின்னு புகழ்ந்து பாடுறாரு.
சொறி
அருமையான பாடல். இந்த பாடலை எல்லாம் சிவபெருமான் கிட்ட இதில் ஒரு பாடலையாவது மனப்பாடம் பண்ணி பாடுங்க. நம்மளுக்கு எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பாடலை பாடினாலே நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அதுதான். ஏன் அவங்கெல்லாம் வந்து உடனே உடனே அவங்களுக்கு எல்லாம் கேட்டதெல்லாம் கிடைச்சதுன்றது எனக்கு இதை இப்படியெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்சுது. நம்ம வாயால் இப்படியெல்லாம் சொல்லும்போது என் எனக்கு எனக்கு இது மாதிரி பணம் வரணும், இந்த இடத்துல வரணும், இந்த வேலை கிடைக்கணும், இந்த வே இந்த இடம் விற்கணும், கல்யாணம் ஆகணும், இப்படிலாம் நம்ம வேண்டுறது சரி வர போய் கேட்காதான். அதை தடுக்கக்கூடிய வல்லமை நிறைய தீய சக்திகளுக்கு இருக்குதான். இந்த மாதிரி பாடல் இசை வடிவத்தில் நம்ம சொன்னோம்னா அந்த அலைவரிசையை தடுக்கக்கூடிய வல்லமை யாருக்கும் கிடையாதான்.
பாடல்னா
இப்போ எப்படி நம்ம ஃபோன் பேசுகிறோம், அந்த ஃபோனுக்கு எப்படி ஒரு அலைவரிசைக்கு அதுக்கான பயன்பாடுங்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
என் சக்திக்கு கிடையாது.
அந்த மாதிரி இந்த இசைக்கு அந்த இசை வந்து அவருடைய காதுக்கு கரெக்டாக போய் சேர்ந்துடும். இந்த அலைவரிசை அவருக்கு இந்த பண் இந்த பண்ணில் ஒவ்வொரு பண்ணும் அப்படியே நேரடியாக போகும்.
கால்
பண்ணை பண் நம்ம பாட பாட நம்மளை பண்படுத்தக்கூடியது.
கூட்டிட்டு வந்து சேர்ந்து
அந்த பண் போய் சிவபெருமான் இடத்துல போய் சேரக்கூடியது. இதை தடுக்கிற வல்லமை யாருக்கும் கிடையாது. ஆகையினால தான் இவங்கெல்லாம் இந்த பண்ணோட பாடி வச்சுட்டு போயிருக்காங்க.
தீய
இந்த பண்ணை பாடி நம்மளும் பண்படுவோம், பயனடைவோம் அப்படின்னு சொல்லி ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கருவூர் தேவர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.